வணக்கங்க. நான் வந்து இருபத்தி நாலாம் தேதி மே வந்து ஃப்ரைடே பஹ்ரைன் வரேன்னு சொல்லியிருந்தேன். அதில் நிறைய பேர் இன்ட்ரெஸ்ட் காட்டியிருக்கீங்க. இப்போ லொக்கேஷன் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. ஹோட்டல் ராமி கிராண்ட் அப்படின்னு ஒரு ஹோட்டல் சீஃப் மாலுக்கு ஏத்தாப்புலேயே இருக்குது. இருபத்தி நாலாம் தேதி மே ஃப்ரைடே நாலரை மணிக்கு உங்களை அங்கே சந்திக்கிறேன். உங்களுக்கு என்ன அங்கே பார்க்கணுன்னு தோணுன்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர் இல்லாட்டா கொடுத்துருக்கிற இமெயில் ஐடியில் காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை ஹெல்ப் பண்ணுவாங்க. Good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி ஜார்ஜஸ் கால்சனோட கடைசி நாட்களுக்கு வந்துட்டோம். இதோட இந்த புஸ்தகம் முடிஞ்சிருச்சு. ஒரு வைசஸ்ட் மேன் இன் பேபிலான் ஒரு லக்கியஸ்ட் மேனாக மாறுறது எப்படிங்கிறதுல நேற்று பேசினேன். இன்றைக்கி அதே தலைப்பில் கடைசியாக பேச போகிறேன். இந்த புஸ்தகம் நைன்டீன் டுவெண்ட்டீஸில் எழுதப்பட்டது. ஒரு மாதிரி பத்து நாள் நினைக்கிறேன் பேசி உங்களுக்கு இதோட கீ பாயிண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துட்டேன். இதோட சென்ட்ரல் கான்செப்டுங்கிறது தங்கம்தான் பணம், பணம்தான் தங்கம். பணத்தை எப்படி மல்டிப்ளை பண்ணுறது, எப்படி பணம் ஒரு புத்திசாலி மனிதன்ட்ட ஒட்டிக்கும், இந்த ப புத்திசாலியாக மட்டும் இருந்தால் போகாது, மனிதன்கிறவன் லக்கியாகவும் இருக்கணும். எப்படி நம்ம ஏ சர்ஃபேஸ் ஏரியா கான்டாக்ட் இன்க்ரீஸ் பண்ணி எப்படி லக்கை நம்மளுக்கு அட்ராக்ட் பண்ணுறது அப்படிங்கிறத தெளிவாக இந்த புஸ்தகத்தில் அவர் எழுதியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தங்கமும் பணமும் ஒன்றுங்கிறத பல முறை சொல்லியிருக்கிறார். நோட்டு சப்ளை ஏற ஏற தங்கத்தின் விலை ராக்கெட்டில் ஏறும். நம்ம அது மாதிரி ஒரு தருணத்தில் இருக்கிறோம். கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ளே தங்கம் ஐயாயிரத்தி இரநூறுலேருந்து ஏழாயிரத்தை தாண்டிடுச்சு. இது வந்து உலக நீதி. அதுதான் இப்போ தங்கமும் பணமும் ஒன்றுன்னு சொல்ல முடியாது. தங்கம் பேப்பர் பணத்தோட டெஃபினெட்லி மோர் வேல்யூபிள். ஆனால் இந்த புஸ்தகம் எழுதப்பட்ட காலத்தில் அது உண்மை இல்லைங்கிறத நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். முதல்ல நம்மளுக்கு நன்றி கடன் செலுத்தணும். கை ஸ்பியர்னு ஒருத்தர் இருக்கிறார். அவர் confessions of a value investor அப்படின்னு ஒரு புஸ்தகம் எழுதியிருக்கிறார். அதில் ஒரு பணக்கார வீட்டில் பிறந்து பல நல்ல ஸ்கூலுகளுக்கு போய் காலேஜுக்கு போய் தப்பான கம்பெனியில் செலக்ட் ஆகி அங்கே போய் பேரை கெடுத்துக்கிட்டு அங்கேருந்து திரும்பி வெளில வரத்துக்கு எவ்வளோ கட்டப்பட்டு வந்தாருங்கிறத அந்த புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறார். அதில் அவர் கற்றுக்கிட்டது ஒரு விஷயம், thank you note எழுதுறதுங்கிறது. யாரெல்லாம் அவரோட பாதையில், வாழ்க்கையின் பாதையில் நீங்கள் போகிற வழி தப்பு, இதுதான் சரியான வழின்னு காட்டினவங்களுக்கெல்லாம் அவர் ஒரு thank you note எழுதுறது அவரோட பழக்கம். அவங்களுக்கு எழுதி போஸ்ட் பண்ணிடுவார். அதனால் நீங்கள் எங்களுக்கு வழிகாட்டினது நன்றி, நீங்கள் கொடுத்த ஆப்பர்ச்சுனிட்டிஸுக்கு நன்றி அப்படின்னு எழுதணும். இப்போ நான் உங்களுக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா நியர்லி ரெண்டு லட்சம் பேர் இதை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க இந்த சேனலை. அதில் ஒரு ஏழுலேருந்து பத்தாயிரம் பேர் எந்த மாதிரி வீடியோ நான் போட்டாலும் வந்து பார்த்துடுறீங்க. முதல்ல உங்களுக்கு உபதேசம் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கெல்லாம் என் மனமார்ந்த நன்றியை நான் சொல்லிக்கிறேன். உங்களுக்கு ப்ராப்ளம் சொல்லி கொடுக்குறவன், வழிகாட்டுறவன், ஒரு புது தொழில் சொல்லி கொடுக்குறவனுக்கு நீங்கள் எப்போதுமே நன்றி செலுத்தணும். அந்த நன்றிங்கிறது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். இருக்கிற ஆள் அது வாணாம் அப்படின்னு சொல்லிடலாம். ஆனால் நம்மளுக்கு நிச்சயமாக அதை வந்து ஏற்றுக்கணும். இந்த நன்றி சொன்னால் தான் மனசு இருக்கும். உலகத்தில் என்ன தப்பு வேணால் நம்ம செஞ்சிடலாம், அதுக்கு மன்னிப்பு கிடச்சிரும். நன்றி செஞ்சவருக்கு நீங்கள் எதிர்ப்பாக இருந்தீங்கன்னா அது நம்பிக்கை துரோகம். அதோட பெரிய துரோகம் நம்ம ஒன்றும் உலகத்தில் ஒன்றுமே கிடையாது. இந்த கிராட்டிடியூடுங்கிறதே என்னென்னா, யாராவது நம்மளுக்கு ஏதாவது செஞ்சாங்கன்னா நம்ம கடனாளியாகி கடைசி வரைக்கும் நம்ம அவங்களுக்கு மரியாதை செலுத்தணும். அதை விட்டுட்டு காலங்கள் மாறிடுச்சு, சூழ்நிலை மாறிடுச்சு அப்படின்னு நம்ம நன்றி இல்லாமல் நடந்தால் நம்மளுக்கு நிச்சயமாக கலிகாலத்தில் இந்த வாழ்க்கையிலேயே பகவான் தலையில் தட்டுவான். அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. நீங்கள் அடுத்த தலைமுறைக்கும் நம்மளுக்கு அடியில் வேலை செய்கிறவங்களுக்கும் நம்ம வழிகாட்டுறோம். நம்மளே நன்றி சொல்லலைன்னா நம்ம யார் நன்றி சொல்ல போகிறாங்க அப்படிங்கிற கேள்வி எதிர்படும். அதனால் எப்போதுமே தன்னடக்கம்னு இருக்கணும். இந்த தன்னடக்கத்துக்கும் தன்மைக்கும் ஒரு கரெக்டான வழிகாட்டுதல் தான் இந்த நன்றி. இது ரஹ்மான் சூப்பராக பண்ணுவார். எல்லா புகழும் இறைவனுக்கேம்பார். ரொம்ப முக்கியம். அப்போ நான் நான் தான் மியூசிக் போட்டது, நான் தான் பாட்டு பண்ணது, நான் தான் அப்படின்னு நம்ம சொன்னோன்னா அது சரியான விஷயம். இறைவன் எனக்கு வரன் கொடுத்துருக்கிறான், அதனால் என்னால் செய்ய முடியறதுங்கிறது அவளோட தன்மையும் தன்னடக்கத்தையும் காட்டுறது. அதே சமயத்தில் தமிழ்நாட்டில் ஒரு பெரிய ஞானி இருக்கார். அவர் இதுக்கு எக்ஸாக்ட் ஆப்போசிட். இன்றைக்கி நம்மெல்லாம் ரஹ்மானை புகழ்ந்து பேசுகிறோம். ஆனால் அந்த ஞானியை நிறைய பேர் திட்டுறாங்க. நீங்கள் வேணால் பாட்டு எழுதுறதுல பெரிய ஜீனியஸாக இருக்கலாம், ஆனால் வாழ்க்கையில் நீங்கள் தோத்துட்டீங்கன்னு. அதனால் நீங்கள் எவ்வளோ நல்லா பாட்டு எழுதுறீங்க, இல்லை எவ்வளோ நல்லா என்ன பண்ணுறீங்கங்கிறது முக்கியம் இல்லை, எவ்வளோ தன்னடக்கத்தோடையும் நீங்கள் வாழ்க்கையை நடத்துகிறீங்கங்கிறது தான் நீங்கள் ஜெயிச்சிங்களா தோத்தீங்களான்னு வாழ்க்கையில் காட்டும். இப்போது அமேதியில் நிறைய பேர் இன்டர்வியூ வருது எலெக்ஷனுக்கு முன்னாடி. அதில் ரீசெண்டாக இந்த ஸ்மிருதி இரானி மேடமு ரொம்ப அரகண்ட்டாக நடத்தி ஒரு ப்ரெஸ்காரனோட வேலையை போக வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற மக்கள், முன்னாடி இருந்த ராகுல் காந்தி எவ்வளோ சிம்பிளாக இருந்தான், ப்ரெஸ்ஸு எவ்வளோ அவனை ஏறிச்சு, ஆனால் அவன் திரும்பி ஒரு வார்த்தை பேசாமல் தோல்வியை ஏற்றுக்கிட்டு போயிட்டான் பாரு. ஆனால் இந்த அம்மா பாரு, அதிகார பலத்தில் எப்படி மதம் பிடிச்சி யானை மாதிரி ஓடுறாங்கன்னாங்க. அந்த அம்மா யானையா இல்லையான்னு எனக்கு தெரியாது, மதம் பிடிச்சதான்னு எனக்கு தெரியாது. ஆனால் தன்னடக்கமே கிடையாது, தன்மையும் கிடையாது. இதனால் அவங்கள பற்றி எப்படி பேசுகிறாங்கன்னு பாருங்கள். தோத்தவன் கிரேஸ்ஃபுல்லாக விட்டு போனால் அவனையும் எப்படி பேசுகிறாங்கன்னு நீங்கள் பாருங்கள். அதனால தான் அந்த ஸ்வீட்டு வீடியோ அவர் கோயம்புத்தூர் போர்ச்சை எடுத்து போட்டது தமிழ்நாட்டில் கோடிக்கணக்கான மக்கள் பார்த்தாங்க. அதுதான் தன்மை, தன்னடக்கம். ரஹ்மானையும் ராகுல் காந்தியும் வச்சு உங்களுக்கு காட்டினேன். வெற்றி தோல்விங்கிறது நம்ம கையில் இல்லை. இன்றைக்கி ஜெயித்தவன் நாளைக்கு தோக்கலாம், நேற்று தோத்தவன் நாளைக்கு ஜெயிக்கலாம். அதான் தோல்விலேயும் சரி ஜெயத்துலேயும் சரி நம்ம எப்படி நடந்துக்கிறோங்கிறது தான் ஒரு மனுஷனாக உங்களை டிஃபைன் பண்ணுது. கடைசியாக உங்களுக்கு ஒன்றுங்க, உங்கள் மேலே உங்களுக்கே நம்பிக்கை இல்லைன்னா வேறு யாரும் உங்களை நம்ப மாட்டாங்க. உங்களோட ஸ்ட்ரென்த் என்ன, வீக்னஸ் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும். வீக்னஸை விட்டுருங்க, ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் ஸ்ட்ரென்த்துங்கிறது ரொம்ப முக்கியம். அதை நீங்கள் கட்டி பிடிச்சிடணும். வாழ்க்கையில் சக்ஸஸ்ங்கிறது முதல் ஸ்டெப்பு உங்களை உங்களையே நீங்கள் நம்புறது. நீங்களே உங்களை நம்பலைன்னா உலகமும் உங்களை நம்பாது. நீங்கள் உங்கள் மேலேயே நம்பிக்கை வந்தால் தான் ஆக்ஷனை டெஃபினட்டாக எடுப்பீங்க. இந்த ஆக்ஷனுங்கிறது ரொம்ப முக்கியம். கடைசியாக ஒர்க்கு மூலமாக நம்ம சொசைட்டிக்கு நாலஞ்சு செய்யணும். ஒர்க்குங்கிறது பல பேரோட லைஃப்பை மாற்றணும். உங்கள் டெஸ்டினி தலையெழுத்தியே மாற்றும். அதுதான் முக்கியம். அது மாதிரி நீங்கள் கரெக்டான ஒர்க்கும் டிட்டர்மினேஷனும் பர்சிவரன்ஸும் காமிச்சிங்கன்னா ஆல்ரெடி உங்களுக்கு பூட்டி இருந்த கதவெல்லாம் திறக்கும். அதனால் வேலைங்கிறது வெறும் சம்பாத்தியத்துக்கு போகிற இடம் இல்லை, உலகத்தை நம்ம மாற்றுறதுக்கு போகிற இடம். கடைசியில் உங்கள் வேலையை கட்டிப்பிடிங்க. அது நீங்கள் எவ்வளோ டேலண்ட் உங்களுக்கு இருக்குன்னு உங்களால் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு ஒரு கேன்வாஸு. அதே மாதிரி உங்கள் வளர்ச்சி பாதைக்கு அது ஒரு இம்பார்ட்டண்ட் அடிக்கல்லமாக இருக்கும். மற்றவங்களை எம்பவர் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் பவர்ஃபுல் ஆகிடுவீங்க. இதை மறந்துடாதீங்க. நம்ம மற்றவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண பண்ண சொல்லிக் கொடுக்க நம்மளுக்கு இன்னும் கிளாரிட்டியாக அந்த சப்ஜெக்ட் புரியும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. முடிஞ்சால் இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.